Iraq அதிபர் Saddam Hussain இப்போதும் உயிருடன் இருக்கிறாரா? சில நாட்களாகவே Saddam Hussain உயிருடன் இருக்கின்றார், அவர் மரணிக்கவில்லை என்று ஒரு வீடியோ வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் Saddam Hussain பெட்ரோல் ஏற்றி செல்லும் வண்டியில் இருந்து எழுந்து கைகளை அசைத்து கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவை பரப்பி Saddam Hussain இன்னும் சாகவில்லை, அவர் உயிரோடுதான் இருக்கின்றார் என்று பலரும் பகிர்ந்து வருகிறார்கள். இது பற்றிய ஒரு விஷயம் உருது செய்தித்தாளில் கூட வந்திருக்கிறது. ஆனால் உண்மையில் இந்த வீடியோ போலியான வீடியோவாகும். Saddam Hussain 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி அமெரிக்காவின் சதியால் தூக்கிலிடப்பட்டு விட்டார். அவர் இப்போது உயிருடன் இல்லை. அவருடைய பெயரை வைத்து பரவும் இந்த வீடியோவில் உள்ள நபர் போலியான நபர். அதாவது Saddam Hussain உடைய முக அமைப்பை ஒத்திருக்கும் நபராக இருக்கலாம், அல்லது AI என்று சொல்லக்கூடிய அதன் மூலம் எடிட்டிங் செய்யப்பட்ட போலியான முகம் கொண்ட நபராகவும் இருக்கலாம். அதே போல 2024இல் தான் இருப்பதாக Saddam Hussain சொன்னதாக ஒரு வீடியோவும் வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோ 2003ஆம் ஆண்டு அமெரிக்கா செய்தி தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியின் வீடியோ. அதை யாரோ எடிட்டிங் செய்து 2003 என்பதற்கு பதிலாக 2024 என்ற வார்த்தையை பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த இரண்டு வீடியோக்களும் போலியான வீடியோக்கள். உண்மையில் Saddam Hussain இப்போது உயிருடன் இல்லை. இந்த வீடியோவை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் சேனலின் லிங்க் மூலமாக சென்று அங்கே பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.